கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் அதே வசனத்தை மறுபடி வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனத்தை வாசிக்கிறேன். மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது. ஏழாம் நாளிலே அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். பிரியமான தேவஜனமே, ஒரு அழைக்கப்பட்ட தேவனுடைய மனுஷன் எதற்காக அழைக்கப்பட்டான், எதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டான், எதற்காக தேவனுடைய ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு என்ன செயல்படுத்துவதற்கு என்பதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். மோசே அழைக்கப்பட்டான், அபிஷேகம் பண்ணப்பட்டான், தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்தான். தொடர்ந்து கர்த்தரோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு காரியத்தை நாம் வந்து வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆறு நாள் மோசே மலையின் மேல் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவஜனமே, ஒரு ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள், ஆறு நாட்கள் மோசே மலையின் மேல் இருந்தான். ஏழாம் நாளிலே கர்த்தர் மோசேயை கூப்பிட்டார். ஆறு நாள் அவனுடைய பழைய நினைவுகள், எண்ணங்கள், சிந்தைகள் எல்லாம் மாற்றப்படுவதற்கு அவங்க அங்கே ஒரு சுத்திகரிப்பை மோசே தனக்கு உண்டாக்கி கொள்ளுகிறான். கர்த்தர் தன்னோடு கூட பேசுவதற்கு ஒரு சுத்திகரிப்பு அவசியம் அல்லவா? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. ஆனபடினாலே பரிசுத்தம் மிக அவசியம். பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். மோசே அழைக்கப்பட்டவனாயிருக்கலாம், அபிஷேகம் பண்ணப்பட்டவனாயிருக்கலாம், தெரிந்து கொள்ளப்பட்டவனாயிருக்கலாம், தேவனோடு கூட பேசுகிறவனா இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா கவனிக்க வேண்டும். நான் அழைக்கப்பட்டுட்டேன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன், நான் பிரதிஷ்டையோட கூட இருக்கிறேன், நான் அர்ப்பணிப்போட இருக்கிறேன், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன்னு அசால்ட்டு தனமா கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. நமக்குள்ள ஒரு சுத்திகரிப்பு வேணுங்க. நாம சுத்திகரிப்புக்குள்ள சரியா இருந்தாதான் ஜனங்களை சுத்திகரிப்புக்குள்ள கொண்டு நடத்தி தேவ சித்தத்தை செய்ய வைக்க முடியும். இன்னைக்கு சுத்திகரிப்பு மிக அவசியம் இல்லையா? அநேகர் சுத்திகரிப்பை குறித்து இன்னைக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார். ஆறு நாள் மோசே அந்த சீனாய் மலையிலே மேக சம்பவம், நல்ல குளிர்ந்த ஒரு ஒரு சூழ்நிலை, வெயில் தெரியாது, உட்கார்ந்திருக்கிறான். ஆண்டவர் என்னோடு ஆண்டோடு பேசணுமே, ஆண்டவரோடு கூட பேசணுமே. நல்ல கவனிங்க, நீங்க ஆண்டவோட பேசணும்னா உங்களை பரிசுத்தப்படுத்துவீங்கல்ல. ஆண்டவரே என்னை தகுதிப்படுத்தையா, உம்முடைய சத்தத்தை கேட்கணும்யா, உம்முடைய வார்த்தையை கேட்கணும்யா, ஆண்டவரே நீர் என்னோடு கூட பேசும் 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 பேசும். நீ நம்ம கேட்கிறோமா இல்லையா? ஆரம்ப நாட்கள்லாம் எத்தனை நாட்கள் கதறி புலம்பி அழுத நாட்கள் உண்டு தெரியுமா?
ஆண்டவர் என்னோடு கூட பேசணுமே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் என்னன்னா நமக்கு ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும். ஏன் பரிசுத்தம் உண்டாகணும். ஆண்டவருக்கு பயப்படுற பயம் வேணும். அவர் நம்மோடு கூட பேசணும். பாருங்க, எவ்வளவோ ஜனங்கள், கிட்டத்தட்ட பல லட்சம் மக்களை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை மோசேட்ட கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்பை அவன் தொடர்ந்து நடத்தணும்னா கர்த்தர் தன்னோடு கூட பேசணும். கர்த்தர் தன்னோடு கூட பேசணும்னா இவன் தேவசமூகத்தில் காத்திருந்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆறு நாள் பரிசுத்தப்படுத்துதல் உண்டாயிற்று. ஏழாம் நாளிலே கர்த்தர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். மோசேயை கூப்பிட்டார். மோசே மறு உத்தரவு கொடுக்கிறான். மோசே பேசுகிறான். அவர் பேசும்போது சொல்லுகிறார், மோசே, இந்த ஜனங்கள் தங்கள் வழியிலே போகிறாங்கப்பா, அது எனக்கு மிகவும் மன வருத்தமா இருக்கு. பழைய வாழ்க்கையிலே போறாங்க. இந்த பழைய வாழ்க்கை வேண்டாப்பா. அந்த பழைய வாழ்க்கையிலேருந்து அவளை வெளியே கொண்டு வந்து அவங்கள நான் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து கானான் தேசம், பாலும் தேனும் ஓடுற நலமும் விசாலமான தேசத்துக்கு கொண்டு சேர்க்கணும். இப்படி போகக்கூடாது. அவங்களுக்குள்ளே பரிசுத்தம் உண்டாகணும், ஒரு மாற்றம் உண்டாகணும். நீ அது ஜனங்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்பதுதான் மோசேயோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, நாமும் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்த ஒரு சத்தத்தை கேட்போமானால் மிக மகிமையா இருக்கும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அருமையான இந்த மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காய் நன்றி. ஆண்டவருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகள் மேல அளவற்ற கிருபையாய் பெருகட்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தங்கள் வழியிலே போகாதபடிக்கு அவர்கள் எல்லாருக்கும் ஒரே வழியை உண்டாக்கி ஒரே பிரமாணத்தை கொடுத்து ஒரே ராஜ்யத்திற்கு ஒரே தேசத்திற்கு தகுதிப்படுத்துகிற இந்த அந்த தான் மோசேயை கொண்டு நீ செய்த காரியம். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.